யாழ்ப்பாணம் விசவெட்டி அளவெட்டி மேற்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த இராசதுரை சின்னம்மா அவர்கள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான இளைய தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராசதுரை அவர்களின் அன்பு மனைவியும், யோகேஸ்வரன், ரோஹிணி, லிங்கேஸ்வரன், ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், விநாயகமூர்த்தி, காலம் சென்ற சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், மல்லிகா, கணேஸ்வரன், செல்வமதி, வனஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், துஷ்யந்தன், கனிதா, லவண்யா, ரோஷான், துவாரகன், திவ்யா, துலக்ஷன், யதுகுலன், ராகுலன், சிந்துஜா, விதுஷா, சுகந்தன், இந்துஷா, துஷானுஜன், சஞ்சய், சதுர்ஜன், அக்ஷயன், சிந்துஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், துகாஷ், துவன், துஜன், துஷால், துவாரி, துருவன், யதுகுலன், ஆதிரா, அக்ஷித் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் தம்பளை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் யோகேஸ்வரன் ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்று இரண்டு ஒன்று ஆறு ஐந்து நான்கு, மகள் ரோஹிணி ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஆறு ஏழு இரண்டு ஏழு மூன்று மூன்று ஒன்பது, மகன் லிங்கேஸ்வரன் மூன்று ஒன்று ஆறு நான்கு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஒன்று ஐந்து ஒன்பது, மகன் ரவீந்திரன் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது சுழியம் ஆறு நான்கு ஆறு சுழியம் மூன்று சுழியம் மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.